இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம மாட்டு பொங்கல்னு சொல்லக்கூடிய பசுமாடு, பிள்ளையா வளர்க்கக்கூடிய காளை, இதுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு நம்ம விசேஷம் கொண்டாடுறோம். என்ன காரணம்? இந்த பூலோகத்தில் கலியுகம் தொடங்கும் பொழுது தர்மத்துக்கு ஆதாரமாக பசுவும் பூமிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய காளையும், இது கலியுகம் தோன்றப்போ நமக்கு புராணங்களில் இருக்குது. ஆனால் வழி வழியாக இருக்கக்கூடிய வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் நீங்கா செல்வம் பசு. இந்த நீங்கா செல்வம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், நகை கிடைக்கும், பூமி கிடைக்கும், இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அதுதான் முட்டாள்தனமான ஒரு வேலை. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் நீங்கா பசு அப்படின்னு சொன்னால் நமக்கு நோய் இல்லாமல் இருக்கணும், தாய் தகப்பன் 3 தலைமுறைக்கு 4 தலைமுறைக்கு அவங்க உயிரோடு ஆரோக்கியமாக இருக்கணும், பெற்ற குழந்தைகள் மிக அற்புதமாக இருக்கணும், மனைவிகளுடைய அப்படியே அன்பு பரஸ்பரமாக இருக்கணும். இதெல்லாம் தான் நமக்கு செல்வம். இறைவனுடைய வழிபாடு நேரடியாக பார்க்கணும்னு சொன்னால் அது பசுவை தான் பார்க்கணும். ஏன்னா விஸ்வாமித்திரர் காலத்திலிருந்து பண்டைய காலத்திலிருந்து சபலா அப்படின்னு சொல்லுவோம், கோமாதான் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி செல்வங்களை கொடுக்கக்கூடிய பசுமாடு தான் நம்ம வளர்க்கக்கூடியது. இந்த பசுமாடு இன்னைக்கு இருக்கிற நிறையா சொல்லலாம், இந்தியாவிலேயே பசுமாடை கும்பிடுறாங்க, ஆனால் மாட்டு இறைச்சிக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. இதில் ரெண்டு விதமாக இருக்குது, அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வந்து நாட்டு பசு எல்லாமே. இந்த ஜெர்சி பசு இருக்கு இல்லையா, அது வந்து யாக் என்ற காட்டெருமையும் பன்றியினுடைய 2 ஜீனுகளை எடுத்து உருவாக்கப்பட்டது. அந்த இறைச்சியை தான் மேல் இல்லையா ஏற்றுமதி செய்யப்படுறாங்க. அது தவறாக நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டுக்கு மாட்டுக்கு எல்லா சீதோஷண நிலைக்கும் அது உட்பட்டு இருக்கும். குளிர், வெயில், மழை, காற்று எல்லாத்துக்கும் இது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலங்காலமாக இருக்கக்கூடியது பிரிட்டிஷ்காரன் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாடுகள் தான் நமக்கு பெட் அனிமெண்ட்டாக இருந்தது வீட்டில். இன்றைக்கி நாய் இருக்குது, ஆனால் பசுக்கள் தான் இருந்தது நமக்கு ஒரு காலத்தில். அதுக்காக ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். பஞ்சாபில் ஒரு பஞ்சாப் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பிரிட்டிஷ்காலம் இருக்கும்போது இந்த பசு மாமிசை சாப்பிட சொன்னாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள் முழுவதுமே நாங்கள் தற்கொலை வேணாலும் செய்து கொள்வோம் ஒழிய பசு மாமிசத்தை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ நீங்கள்லாம் இறந்து போயிடணும், உங்களை கொலை செய்வோன்னு சொன்னாங்க. நீங்கள் கொலை செய்ய வேண்டாம், எங்கள் பசுக்காக நாங்களே எங்கள் உயிர் விடுறோன்னு சொல்லி ஒரு நாள் முழுவதும் தீபாவளி போல் புது துணியெல்லாம் ஆடையெல்லாம் உடுத்தி வேணுங்கிற பண்டமெல்லாம் சாப்பிட்டு மறுநாள் இரவுக்குள்ளே எல்லாருமே தற்கொலை செய்யப்பட்டாங்க. அப்போ அப்பேற்பட்ட பசுக்களை நாம் வளர்த்துறதை விட இந்த உடம்பில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு, அதாவது நாட்டு பசுக்களுக்கு, இந்த மாடுகளுக்கு, இதுக்கெல்லாம் இதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். ஜெல்லு மாதிரினா ஒரு ஒரு பூச்சி மாதிரின்னு சொல்லலாம். அது நம்ம உடம்புல பட்டுச்சுன்னு சொன்னால் மிக அற்புதமான நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, மனுஷனை மனுஷன் அனுசரிக்கிறது எப்படி, ஒரு அன்பாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி இந்த பசுமாடு தடவனா மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா அது தெரியாது. அதனால் நமக்கு என்னன்னு கேட்டால் விவசாயத்துக்காக காளைகளையும் வீட்டுக்காக பசுக்களையும் நம்ம வளர்க்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ராபர்ட் கிளவ் இந்த நாட்டில் வரும்பொழுது 30,000 பசுவதை கூடங்களை பண்ணி 2 லட்சம் பசுக்களை கொன்னான் இந்த நாட்டில். எதுக்கு தெரியுமா? விவசாயம் இருக்கக்கூடாது, தன்னுடைய மருந்து வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அதான் இருக்கு நிலைமை. ஆனால் இன்றைக்கி பல முட்டாளுக பசுமாடாகாது, மாடாகாது, அதுக்கு செலவு பண்ணணும், நம்ம என்ன பண்ணுறது, இந்த லூசுகளை அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பசுக்களை வளர்க்கப்பட்டால் நம்ம வம்சம் விருத்தி அடையும். ஒரு பசுக்களை வெறுக்கப்பட்டால் நம்ம வம்சம் அது எங்கே இருக்குன்னே காணாமல் போயிடும். அதனால் பசுக்களுக்கும் மாடுகளுக்கும் கொடுக்கறத விட நமக்கு வேறு எதுவுமே கிடையாது. நம்ம சாப்பிட்றோம் எவ்வளவோ, ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பிட்றோம், 90 ரூபாய்க்கு சாப்பிட்டு 10 ரூபாய் எடுத்து வைப்போம். அது பசுக்களுக்காக கொடுக்கணும், பிராணிகளுக்காக கொடுக்கணும். அதனால் 4 விதமாக சொல்லியிருக்கு பாருங்க. யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, ஏதாவது ஒரு பூவு இறைவனுக்கு கொடுக்கணும். யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, பசுக்கு ஒன்று கொடுக்கணும். பசுக்குனா பசு தான் மூத்த உயிரினங்களுக்கு, எந்த பறவை பச்சி எந்த உயிரினங்களுக்கு வேணாலும் கொடுக்கலாம். யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடைவு, சாப்பிடும்போது ஒன்று கொடுக்கணும். யாவருக்குமாம் நல்ல ஒரு திருநாமம், தினசரி ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும். அதனால் நம்ம இந்த பசுமாட்டு பூஜை இன்னைக்கு மாட்டு பூஜைன்னு சொல்கிறோம். நமக்கு வீட்டில் குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி புது துணி எடுத்து எல்லா விசேஷம் கொண்டாடுறோமோ, அதனால் இவங்களுக்கு நமக்காக வருடம் முழுவதும் ஆசீர்வதிக்க இருக்கும், விவசாயத்துக்கு இருக்கக்கூடியது, பால் கொடுக்கக்கூடியது, எத்தனையோ நல்ல விஷயங்கள். இதோட சாணம் 1.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரம் எந்த கிருமியும் வராது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, சாணி பவுடர் வாங்கி தேய்ச்சிக்கிறாங்க. அதனால் பசுவை வணங்குவோம், இந்த பூமியை தர்மத்தை காப்பாற்றுவோம். எப்பொழுதுமே பசுக்கள் வாழ வைக்கணும்னு சொன்னால் நம்ம வம்சம் விருத்தி அடையும். பசுக்கள் இருக்க வேண்டாம்னு சொன்னால் வம்சம் நாசமாக போயிடும். நன்றி, வணக்கம். எல்லாரும் கும்பிடுவோம்.